Um, uh, எல்லாருக்கும் வணக்கம். Mari sir, thank you for the sweet word sir. எனக்கு இது ரொம்ப சரியலான ஒரு மொமெண்ட். இயர்ஸ் பேக் நான் ஒரு ஷாப்பிங் மால்க்கு போய் அங்கே வெளியே காரில் உட்காரு உட்காந்துட்டு இருக்கும்போது தான் Ranjith sir Ranjith sir call me. அந்த டைமில் பரியேறும் பெருமாள் அந்த சினிமாவுக்காக நீங்கள் கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மாரி சார் கிட்ட அந்த டைம்ல பேசினேன், நான் நான் பேசினேன். And I was so unlucky that my dates didn't work out, and அதை பற்றி யோசிச்சு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். And to be very honest, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை கூப்பிடணும்னு நான் நினைக்கவே இல்லை. பட் அப்போலேருந்து பரியேறும் பெருமாள் இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், என் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். He must have watched it like thirteen to twenty times. அது நடுவில் உங்கள் ஃபில்ம்ல இருந்து எந்த அவுட்புட் வந்தாலும், ஒரு போஸ்டர் ஆனாலும், ஒரு மியூசிக் வீடியோ ஆனாலும், டீசர் ஆனாலும், நான் அதுக்காக வெயிட் பண்ணி, நீங்கள் போஸ்டரெல்லாம் போடுவீங்கள, லைக் ஃபைவ் ஓ கிளாக் ரிலீஸ்னா அந்த ஃபைவ் ஓ கிளாக் நான் வெயிட் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஃபேன் ஆயிட்டேன் நான். அண்ட் மறுபடியும் எனக்கு இந்த இந்த பைசன் ஃபிலிம்காக ஒரு கால் வந்த போது சத்தியமா நான் like it it it's something that I didn't think was real. அதுக்கப்புறம் ஆஹ், நீங்க அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக என்ன அங்க கூப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்கு. லைக் பிரேமம் பண்ணும்போது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அனுபவம் இருக்கு. அங்க லொகேஷன்ல என்ன நடக்குது எதுவும் தெரியாம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா சினிமானா என்ன கியூரியாசிட்டியோட இருந்த ஒரு அனுபவமா. அன்னைக்கு அந்த ஃபோட்டோ ஷூட்ல டென் அவ்வளோ கேப்க்கு அப்புறம், ஒரு எயிட் நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அந்த சேம் ஃபீலிங் வந்துருச்சு. Like that is when Premam பண்ணும்போது தான் லைக் சினிமா சினிமா இல்லாம அது ஒரு மேஜிக்ன்ற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிருச்சு. அந்த மேஜிக் மறுபடியும் எனக்கு ஃபீல் ஆகுறதுக்கு it took a Bison to come, and I think it's destiny that brought me to Bison. And thank you so much sir. உங்களோட honest film making is something that I really really love. நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும், நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு வரிகளும், லைக் கேப்சர் பண்ண ஒவ்வொரு டீட்டெயில்ஸும், like it constantly has inspired me. And பைசனுக்கு முன்னாடி அனுபமா வேற, பைசனுக்கு அப்புறம் அனுபமா வேற. நீங்க ஒரு ஆக்டரா எனக்கு ஆக்டிங்கை பத்தி, சினிமா பத்தி, um, ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் கொடுத்தாங்க. And thank you for teaching me and thank you for being patient with me. First few days எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கஷ்டம் தான், ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் ரொம்ப கஷ்டம். But thanks for being patient with me, and I'm really really privileged to be a part of a film like Bison, a small part of a wonderful film like Bison. And uh, thanks to my entire team, all the A Ds, um, Aditi, Manind, Sharanya, you guys have been like really strong and supportive. And um, uh, I got privileged to work with um, Pasupathy sir. I'm a huge fan of you, sir. Amir sir. Lal sir கூட இந்த படத்துல எனக்கு சான்ஸ் கிடைக்கல, ஆனா வேற படத்துல we work together. But it's always beautiful to work with experienced legends like you all. So uh, like உங்க கூட ஆக்ட் பண்ணும்போது உங்களை பார்த்து, உங்க டெடிகேஷனும் ஹார்ட் ஒர்க் எல்லாம் பார்த்து we feel like putting more work into it. So it's wonderful working with you all. And Rajisha, லொக்கேஷன்ல காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் நானும் ரஜிஷாவும் வி பாவம் production gave us two vanities, but we were always in one vanity. இல்லைன்னா we would be uh, roaming around. And uh, credit goes to Mari sir for the bonding we have right now and for introducing such a world to us um, and uh, to the entire team of Bison, um, Ezhil sir and all the A Ds and uh, Rajisha சொன்ன மாதிரி uh, அந்த ஊர் என்ன, அந்த ஊருக்காரங்க அவங்களோட லவ் ஃபீலிங், பிரிக் மேக்கிங்ல இருந்து அங்க வயல்ல ஒர்க் பண்றது இருந்து எல்லாமே அவங்க தான் கத்தி கொடுத்தாங்க. So thank you so much. அது எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். அதை நான் ரொம்ப- ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டேன் நிஜமா. அண்ட் இப்போ நான் பண்ற எல்லா படத்துலையும் நான் அதை வச்சு கம்பேர் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன். So I'm in trouble now. So thanks to the entire team of Bison and finally Dhruv, um, I'm really, really, really happy that you got to be the Bison, and uh, uh, for all the passion, hard work, dedication, I wish you all the best. And uh, yeah, that's it. Thank you so much. Thank you very, very much to the entire team. Thank you.